Hi, welcome to all. என்னோடய ஹஸ்பண்டோட அத்தை ஊரில் கும்பாபிஷேகம்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. அதனால் அங்கே தான் வந்து முதல் நாள் ஈவினிங் போல் எல்லோரும் கிளம்பி வந்திருந்தோம். கோவிலில் நைட் நேரத்தில் யாகம் வளர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் யாகம் பார்க்குறதுக்காக வந்தாச்சு. இங்கே எல்லாமே வந்து கலசம் எடுத்துகிட்டு வந்து கோபுரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சக்தியை அழைச்சிட்டு வந்து யாகம் வளர்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க.
கடைக்கு அனுப்புற எடுத்துட்டு போய் கடை ஆனது அதுக்கு அனுப்பணும்.
நாய்.
நமஹ உத்தரமூர்த்தினி ஓம் கம் சத்யோஜாதமூர்த்தாய நமஹ பஷ்யமூர்த்தினி ஓம் கம் ஈசானவக்ராய நமஹ உர்துவக்ரே ஓம் கேம் தத்ரணவக்ர.
அருகிலே கோயிலூர் தேவா சேர்ந்திருந்தாலும் ஆலயத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
யாரும் இப்ப கொடுக்காதீங்க, தொந்தரவு கொடுக்காதீங்க. இதெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு போங்க. அந்த ரெண்டு கோயில் போய் பார்த்துட்டு வாங்க. வெளியூர்காரங்க யாரும் கலக்காதீங்கன்னு கவலைப்படாதீங்க. அவங்க.